Welcome to ஊடு பாஸ்.
Welcome to ஊடு பாஸ். இன்னைக்கு டாஸ்க் என்னன்னு பார்த்தோன்னா, என்ன பண்றதுன்னே தெரியல. வா, எதனா இக்கிற வேலை செய்யலாம் போய். பையா, என்ன தெரியும் பண்ற?
ஆ ஆ
அந்த அண்டா குண்டாவெல்லாம் எடுத்து போய் கழுவு போ. ஃபர்ஸ்ட் மடமடான்னு கழுவு.
ஆ சரி.
நான் இந்த துணியை பூரா துவச்சு போட்டுறேன், அதுக்குள்ள மடமடான்னு கழுவுடா.
ஆ சரி, தொய் தொய் தொய்.
அதை சொல்றான்.
ஆ நான் கழுவுறேன். தொய் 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 தொய்.
ஏன்னா இந்த லுங்கி பூரா பிடிக்குது. அப்போ ஊழு மூக்கு போலே தூ.
ஏடா அந்த குண்டாவை எம்மா கூதி கூதியா இருக்குது.
ஏ, வீட்டுல எனக்கே எங்க அம்மாவுக்கு சண்டை வந்துருச்சு. அப்ப தூக்கி அடிச்சுட்டுடா பையா, கழுவுடா நீ கப்புன்னு.
டேய் மச்சான், உக்கான்னு சாமான் கழுவுறது, துணி துவைக்கிறது, உக்கான்னு ஜாலியா இருக்குது மச்சான். ஊர் நேமெல்லாம் அடிச்சுங்களா.
அப்படியா? கழுவி முடி தெரியும், அப்பதான் தெரியும், இப்ப தெரியாது. ஆயிடுச்சாடா?
அவன் ஆயிடுச்சுடா. டேய் டேய், சத்த நேரத்துக்கு இடுப்பு இம்மாட்டு நோ நோகுறப்பையா.
வீட்டுல உக்காந்து துணி துவைக்கிற வேலை, சாமான் கழுவுற வேலை எல்லாம் என்னமோ ஈஸின்ற. வீட்டுல பொம்பளைங்க எவ்வளவு கஷ்டப்படுறாங்க தெரியுமா? நீ என்ன இஷ்டத்துக்கு வந்து கழுத்து போட்டு போயிடுற, துவைச்சு போட வேணாக. காலையிலே தூங்கி எழுந்து மாட்டு சாணியை வார்த்து சாப்பாடு பண்ணி வச்சுட்டு புள்ள குட்டியிலெல்லாம் உஸ்கோலுக்கு அனுப்பிட்டு முந்நூறு ரூபாய் ஐநூறு ரூபாய் கூலி வேலைக்கு போய் உக்காந்து கஷ்டத்தை உள்ளவும் வச்சுக்க முடியாது, வெளியவும் சொல்ல முடியாது. நிமிர்ந்து நெளிஞ்சுன்னு அடுத்து பொழுது போனா இங்க ஊட்டான வந்து ஊடு வாசல் எல்லாம் பெருக்கி ஆறு ஏழு எட்டு மணிக்குள்ள உனக்கு சாப்பாடு ஆக்கி வச்சுன்னு எப்போ வருவேன்னு காத்துன்னு உக்காந்துக்கணும் இல்லடாக. அவளுக்குள்ள எவ்வளவு கஷ்டங்க தெரியுமா? நீ என்னமோ ஈஸின்ற.